நம்ம சேனலுக்கு புதுசா பார்க்க வர வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் ஒன்று கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற ஒரு ஒரு லைக்குமே அடுத்தடுத்து நான் போடுற வீடியோக்கு புது உத்வேகமா இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். பெங்களூர் பத்திரப்பான்னு சொல்லப்படுற பகுதியில 48 வயசான சோபான்ற பெண்மணி தனிமையில வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. கடந்த 19ஆம் தேதி அன்னைக்கு சோபா கொலை செய்யப்பட்டு நிர்வாண கோலத்துல அவங்களுடைய சடலத்தை போலீஸ் மீட்டெடுத்திருக்காங்க. அவங்களுக்கு அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்றத பத்தி இன்னைக்கு கொஞ்சம் டீடைலா பார்த்துடலாம். Welcome to TFT crime. நான் உங்கள் பிரியா. பெங்களூர் பத்திரப்பா பகுதியில வாழ்ந்துட்டு வந்தவங்க தான் 48 வயசான சோபா. இவங்களுக்கு திருமணமாகி 2 மகள்கள் பிறந்து தன்னோட கணவர் கூட சந்தோஷமா தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. சோபாவோட கணவர் ஒரு வியாபாரின்றதால அடிக்கடி வெளியூர் பிரயாணங்களை செய்யக்கூடிய நபரா இருந்திருக்காரு. அப்படி அவர் வெளியூர் வியாபாரத்துக்கு போனாலுமே சோபா தான் தன்னோட மகள்களை வளர்த்துட்டு வந்தாங்க. சோபாவோட கணவருக்கு வியாபாரத்துல ஏற்ற இறக்கங்கள் இருந்ததால தன்னோட குடும்பத்தை வழி நடத்துறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டதா சொல்லப்படுது. அந்த நேரத்துல சோபா தன்னோட கணவருக்கு ஆதரவா ஏதாவது உதவி செய்யணும்னு நினைக்கிறாங்க. பெண் குழந்தைகளையும் பார்த்துக்கிட்டு வீட்லயே ஏதாவது ஒரு வியாபாரத்தை தொடங்கணும்னு நினைச்சவங்க கார் டிரைவிங் ஸ்கூலை நடத்த அதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சு அதுல வெற்றியும் அடைஞ்சு அந்த வியாபாரத்துல வர பணம் மூலமா தன்னோட குடும்பத்தை செல்வ செழிப்போட நடத்தி வந்திருக்காங்க. சோபா அவங்களுடைய இரு மகள்களையும் நல்லபடியா படிக்க வச்சு அதுல மூத்த மகளை ஒரு பெரிய இடத்துல திருமணம் செஞ்சு கொடுத்ததா சொல்லப்படுது. அந்த திருமணத்துக்கு பிறகு சோபாவும் இளைய மகளும் தான் அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு வந்தாங்க. சோபாவுடைய கணவர் வெளியூர் வியாபாரங்களை செய்யறதால சில வாரங்கள் அல்லது சில மாதங்கள் அங்கேயே தங்கி தன்னோட வியாபாரத்தை முடிச்சிட்டு தான் வீட்டுக்கு வருவாரு. இதனால சோபாவும் அவங்களோட இளைய மகளும் மட்டும்தான் வீட்டுல வாழ்ந்துட்டு வந்தாங்க. சோபாவுடைய மூத்த மகளும் அடிக்கடி தன்னுடைய மாமியார் வீட்டுல இருந்து தன்னோட அம்மாவை வந்து பாக்குறத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. அப்படி அம்மா வீட்டுக்கு வந்தாங்கன்னா 2-3 நாட்களுக்கு தங்கி இருந்துட்டு தான் தன்னோட மாமியார் வீட்டுக்கே திரும்புவாங்க. சோபா தான் நடத்தி வர டிரைவிங் ஸ்கூலை கவனிக்கிறதுக்காக போயிட்டாலுமே வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் இளைய மகளும் மூத்த மகளும் தான் ஷேர் பண்ணி தான் வேலை பார்த்துட்டு வந்திருக்காங்க. சோபா டிரைவிங் ஸ்கூல் நடத்தி வந்தாலும் மறுபுறம் இன்ஸ்டால அவங்களுடைய போட்டோஸ போட்டு அடிக்கடி ரீல்ஸ் பண்றத வழக்கமா வச்சிருந்தாங்க. அது அவங்களுடைய ஹாபியாவும் இருந்து வந்திருக்கு. இன்ஸ்டா பேஸ்புக்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கக்கூடிய சோபா தன்னோட டிரைவிங் ஸ்கூலை பத்தின விளம்பரங்களையுமே செய்து வந்தாங்க. இந்த சூழல்ல தான் சோபாவும் தன்னோட இளைய மகளுக்கும் திருமணம் செய்து முடிக்கணும்னு நினைக்கிறாங்க. இன்ஸ்டால தன்னுடைய போட்டோவை போஸ்டா போட்டுட்டு இருந்த சோபாவை மைசூரை சேர்ந்த 28 வயசான நவீன் கவுடான்னு சொல்லப்பட்ட நபர் இன்ஸ்டாகிராம்ல சோபாவை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. மைசூரை சேர்ந்த 28 வயசான நவீன் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்னு சொல்லப்படுது. அவரு ஒரு தனியார் கம்பெனில ஐடி ஊழியரா வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. சோபாவை இன்ஸ்டா மூலியமா பின்தொடர்ந்துட்டு வந்த நவீன் அவங்க கிட்ட அறிமுகமாகி ஒரு நல்ல நட்புறவை ஏற்படுத்திக்கிறாரு. ரெண்டு பேருமே இன்ஸ்டால சாட்டிங்ல ஆரம்பிச்சு தன்னுடைய மொபைல் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டு நெருக்கமா பேசுறதுக்கான சூழலை ஏற்படுத்திக்கிறாங்க. அப்படி மொபைல் நம்பரை எக்ஸ்சேஞ்ச் பண்ண கையோட அடிக்கடி நவீன் கிட்ட இருந்து ஷோபாக்கு கால் பண்ணி பேசுறத வழக்கமா வச்சிட்டு இருந்திருக்காரு. ஷோபாவுமே அடிக்கடி நவீனுக்கு கால் பண்ணி பேசுறத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. அதோட வீடியோ கால்ஸ்லயும் சாட்டிங்லயுமே அதிக நேரத்தை ஷோபாவும் நவீனும் செலவிட்டுட்டு வந்தாங்க. அந்த நேரத்துல தான் ரெண்டு பேருக்குமே நேர்ல சந்திக்கணும்ன்ற எண்ணம் எழ ஆரம்பிக்குது. இதுக்காக ஷோபா நவீனுக்கு கால் பண்ணி பெங்களூர்ல இருக்கிற ஒரு தனியார் நட்சத்திர ஹோட்டல்ல சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகளை ஷோபா செய்யறாங்க. நவீனும் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சு ஷோபா புக் பண்ண அந்த நட்சத்திர ஹோட்டலுக்கு வராரு. அப்படி வந்தவரு ஷோபாவை சந்திச்சு பேச ஆரம்பிக்கிறாரு. அது வரைக்குமே பரஸ்பர நட்போட இருந்து வந்த ரெண்டு பேருமே அன்னைக்கு இரவு முழுவதுமே நட்சத்திர ஹோட்டல்லையே தங்களோட பொழுத கழிச்சிருக்காங்க. நவீன் கூட திருமணம் தாண்டிய உறவை ஏற்படுத்திக்கிட்ட ஷோபா அடிக்கடி நவீனை சந்திக்கிறதும் போன்ல பேசுறதுமா இருந்திருக்காங்க. அதோட நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ரெண்டு பேருமே தனிமையில சந்திக்கிறத வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் நவீன் ஷோபாவோட வீட்டுக்கு வந்து சந்திக்கிறதா சொல்லியிருக்காரு. ஆனா ஷோபா இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஏன்னா தன்னோட இளைய மகளுக்கு திருமண ஏற்பாடுகள் செய்து வர்றதால வீட்டுக்கு வரேன்னு சொன்ன நவீன் கிட்ட வர வேண்டாம்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. நவீனுக்கும் ஷோபாவுக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பார்க்க முடியாத சூழல் ஏற்பட்டாலும் வீடியோ கால் மூலியமா பேசுறத ரெண்டு பேருமே வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. நவீன் கிட்ட ஷோபா தன்னோட இளைய மகளுக்கு திருமணம் செஞ்சதுக்கு பிறகு தான் தனிமையில இருக்கும்போது தான் வீட்டுக்கு கூப்பிடுறதா வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. அவங்க நினைச்சபடியே தன்னுடைய இளைய மகளுக்கும் கடந்த 4ஆம் தேதி தான் நல்லபடியா திருமணத்தை நடத்தி முடிச்சிருக்காங்க. திருமணம் முடிஞ்சதுக்கு பிறகு ஷோபா வீட்டுல தான் தன்னுடைய இளைய மகளும் புது மாப்பிள்ளை வீட்டாரும் தங்கி இருந்திருக்காங்க. அதன் பிறகு தன்னுடைய இளைய மகளை அவங்களுடைய மாமியார் வீட்டுக்கு வழி அனுப்பி வச்சதா சொல்லப்படுது. ஷோபாவுடைய இளைய மகளும் திருமணம் செஞ்சு போனதுக்கு பிறகு ஷோபா தனிமையில தான் அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அவங்களுடைய மூத்த மகளும் இளைய மகளும் ஷோபாவை அடிக்கடி வந்து சந்திக்கிறது வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. ஷோபாவுடைய இரு மகள்களுமே அவங்களுடைய கணவர் வீட்டுல வாழ்றதால ஷோபா தனிமையில இருக்கிறதா உணர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த நேரத்துல ஷோபா நவீன் மேல அதிக ஈடுபாடோட இருந்து வந்திருக்காங்க. அடிக்கடி நவீனுக்கு வீடியோ காலும் மெசேஜும் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனா நவீன் ஒரு ஐடி ஊழியர்ன்றதால அவருக்கு நேரம் கிடைக்கும் போது மட்டும்தான் ஷோபா கிட்ட பேசுற மாதிரியான சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த சூழல்ல தான் ஷோபா நவீனுக்கு கால் பண்ணி ஏப்ரல் 18ஆம் தேதி தான் வீட்டுக்கு வரும்படி சொல்லியிருக்காங்க. இதுக்கு சம்மதம் சொன்ன நவீன் ஷோபா சொன்னபடியே ஏப்ரல் 18ஆம் தேதி நவீன் மத்தியானம் லஞ்சுக்கே ஷோபாவுடைய வீட்டுக்கு போயிருந்திருக்காரு. நைட்டு டின்னரையுமே ஷோபா வீட்டுல தான் முடிச்சிருக்காரு. அப்படி ஷோபா வீட்டுக்கு வந்தவரு ரெண்டு மது பாட்டில வாங்கிட்டு வந்து ரெண்டு பேருமே மது அருந்தனதா சொல்லப்படுது. அந்த நேரத்துல ரெண்டு பேருமே உடல் உறவுல ஈடுபட்டிருக்காங்க. அப்படி ஈடுபடும் போது ஷோபா நவீன் கிட்ட அவங்க போன்ல இருக்கிற ஆபாச வீடியோவை காட்டி இதே மாதிரியான விஷயங்களை தனக்கு செய்ய சொல்லி வற்புறுத்தி இருக்காங்க. ஆனா நவீன் அதுக்கு மறுப்பு தெரிவிக்கவே ரெண்டு பேருக்குள்ளயும் வாக்குவாதம் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அந்த நேரத்துல நவீன் பல முறைக்கு மேல மறுப்பு தெரிவிச்சுமே ஷோபா நவீனை கட்டாயப்படுத்தி உறவுல நீடிக்கும்படி சொல்லியிருக்காங்க.
அந்த நேரத்துல நவீனோட கையில காயம் பட்டதா சொல்லப்படுது. மறுபடியும் பல்வேறு நிலையில உடலுறவு கொள்ளும் போது காயம் ஏற்படுமோன்ற அச்சத்தாலேயே நவீன் இதை தவிர்த்ததா சொல்லப்படுது. அந்த நேரத்துல ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டைகளும் பிரச்சனைகளும் ஏற்பட்டிருக்கு. இதுல அதிகப்படியான கோபத்துக்கு ஆளான நவீன் ஷோபாவுடைய அடி வயிற்றுலயே தாக்குனதா சொல்லப்படுது. உடல் முழுவதுமே பல்வேறு இடங்கள்ல தாக்கி இருக்காரு. அதோட ஷோபாவோட கழுத்தை நெரிச்சு கொலை செய்ததா சொல்லப்படுது. ஷோபா இறந்துட்டாங்கன்றத உறுதிப்படுத்திக்கிட்ட நவீன் வீட்டுல இருந்த பண மூட்டையும் நகைகளையும் ஷோபாவுடைய ATM card முதல் கொண்டு எடுத்துக்கிட்டு அந்த வீட்டுல இருந்து மாடிக்கு போயிருக்காரு. அப்படி போனவரு மாடியில இருந்து பின்பக்கமா எகிரி குதிச்சு ஷோபாவுடைய காரை எடுத்துக்கிட்டு அந்த பகுதியை விட்டு யாருக்கும் தெரியாம தப்பிச்சு போயிடுறாரு. அப்படி அங்கிருந்து தப்பிச்சு போனவரு பெங்களூர்ல இருக்கிற புறநகர் பகுதியில ஷோபாவுடைய காரை பார்க் பண்ணிட்டு அங்க இருந்து தப்பிச்சு வெளியே இருக்காரு. சம்பவம் நடந்த மறுநாள் காலையில ஷோபாவுடைய மூத்த மகளும் இளைய மகளும் தன்னோட அம்மாவுக்கு போன் செய்து விசாரிக்கிறது வழக்கமா இருந்திருக்கு. அதே போல அன்னைக்கும் ரெண்டு மகள்களுமே மாறி மாறி தன்னோட அம்மாவுக்கு கால் பண்ணிருக்காங்க. ஆனா ஷோபாவோட போன் சுவிட்ச் ஆஃப் வர்றதால மூத்த மகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டு தன்னோட அம்மா வீட்டுக்கே போய் பார்க்கலான்னு நினைக்கிறாங்க. இளைய மகளும் தன்னோட அக்காவுக்கு கால் பண்ணி அம்மாவை வீட்டுல போய் பார்த்துட்டு வரும்படி அறிவுறுத்தி இருக்காங்க. அவங்க சொன்னது போலவே மூத்த மக வீட்டுக்கு வரும்போது வீட்டுடைய கதவு திறந்த நிலையில இருந்திருக்கு. அதை பார்த்து சந்தேகம் அடைஞ்ச ஷோபாவோட மூத்த மக தன்னோட அம்மாவை கூப்பிட்டுக்கிட்டே வீட்டுக்குள்ள நுழையறாங்க. அப்படி நுழையும் போது ஹால்லயும் கிச்சன்லயும் அவங்க அம்மா இல்லாததை பார்த்துட்டு மேல் மாடியில இருக்கிற பெட்ரூம்குள்ள நுழையறாங்க. அப்படி நுழைஞ்சதுமே ஷோபாவுடைய மூத்த மக கத்தி கதறி பதட்டத்தோட அழ ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுடைய அலறல் சத்தம் கேட்டு பக்கத்துல இருக்கிறவங்க பதட்டத்தோட அந்த வீட்டை நோக்கி ஓடி வராங்க. பெட்ரூம்குள்ள இருக்கிற ஷோபாவோட மூத்த மக தன்னோட அம்மா நிர்வாணமா கொலை செய்யப்பட்டிருக்கிறத பார்த்து கத்தி கதறி துடிச்சு அழறாங்க. இந்த சத்தத்தை கேட்டு பக்கத்துல இருந்தவங்க பதட்டத்தோட ஓடி வந்து பார்க்கும்போதுதான் ஷோபா கொலை செய்யப்பட்டு இறந்திருக்காங்கன்றது தெரிய வருது. உடனடியா போலீஸ்க்கு தகவல் கொடுக்கறாங்க. தகவல் கிடைச்சதுமே சம்பவ இடத்துக்கு வந்த போலீஸ் உடனடியா ஷோபாவுடைய உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பியிருக்காங்க. ஷோபாவுடைய உறவினர்கள் கிட்டயும் நட்பு வட்டாரங்களையுமே விசாரணைய நடத்த ஆரம்பிச்சாங்க. அதே நேரத்துல ஷோபா வீட்டுக்கு வெளியில இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜையும் ஆய்வு பண்ணியிருக்காங்க. அப்படி நடத்தப்பட்ட ஆய்வுல ஒரு நபர் வீட்டுக்குள்ள வந்து போனது தெரிய வந்திருக்கு. அதே நேரத்துல ஷோபாவோட இன்ஸ்டாகிராம்லயும் பேஸ்புக்லயுமே இருக்கிற நட்பு வட்டாரங்களை மற்றொரு போலீஸ் குழு ஆய்வு நடத்திட்டு வந்திருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ ஆய்வு நடத்தும் போதுதான் வந்த மர்ம நபர் யாருன்றத போலீஸ் தேடுறதுக்கான முயற்சிகளை எடுத்து வந்தாங்க. அதே நேரத்துல இன்ஸ்டாகிராம ஆய்வு நடத்தும் போது நவீன் கிட்ட இருந்து ஷோபாக்கு ஆபாச மெசேஜ்களும் வீடியோ காலும் வந்திருக்கிறது போலீஸோட விசாரணையில கண்டுபிடிச்சிருக்காங்க. சிசிடிவி ஃபுட்டேஜ ஆதாரமா வச்சு நவீன தேடி கண்டுபிடிச்சு கைது பண்ணிருக்காங்க. அவர்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில ஷோபா தனக்கு முதல் முதல்ல அறிமுகமாகும் போது அவங்களுக்கு 35 வயசுன்னு சொன்னதாவும், ஆனா நேர்ல பார்க்கும்போது 48 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ளான தோற்றமா இருந்ததாவும் தான் ஏமாற்றப்பட்டதாவும் போலீஸோட விசாரணையில தெரிவிச்சிருக்காரு. அதோட ஷோபா வீட்ல இருந்து கொலை செய்துட்டு வெளியாகும் போது ஏடிஎம் கார்டுல இருந்து 1,80,000 ரூபாய் பணம் எடுத்ததாவும் சொல்லியிருக்காரு. அந்த பணத்தை எடுத்து தான் ஒரு புது கார் வாங்கணும்னு நினைச்சிருந்ததாவும் விசாரணையில தெரிவிச்சிருக்காரு. ஷோபா தன்னை அதிகப்படியான உடலுறவுக்கு கட்டாயப்படுத்தினதாலேயே தான் இந்த கொலையை செய்ததா போலீஸோட வாக்குமூலத்துல சொல்லியிருக்காரு. நவீன பத்தின விசாரணையை நடத்தின போலீஸ்க்கு நவீன் ஷோபா மாதிரியே கிட்டத்தட்ட 15 பெண்கள் கிட்ட ஆசை வார்த்தை கூறி அதிகப்படியான பணம் வாங்கியிருக்கிறதா போலீஸோட விசாரணையில சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நவீனால ஏமாற்றப்பட்ட பெண்கள் 38 வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் தான் ஏமாற்றப்பட்டு இருக்கிறதா போலீஸோட விசாரணையில தெரிவிச்சிருக்காங்க. போலீஸ் ஷோபா வீட்ல இருந்து 2 மது பாட்டில்களை கைப்பற்றியிருந்தாங்க. அத பத்தி நவீன் கிட்ட கேட்கும் போது அந்த மது பாட்டில்களை ஷோபா சொன்னதாலேயே தான் வாங்கிட்டு போனதா சொல்லியிருக்காரு. தானும் ஷோபாவும் அதிகப்படியான மது போதையில இருந்ததாலேயே தான் என்ன செய்தன்றதே தனக்கு சரிவர தெரியலன்னு போலீஸோட விசாரணையில தெரிவிச்சிருக்காரு. ஷோபாவுடைய அட்டாப்சி ரிப்போர்ட் அறிக்கையின்படி அவங்க இறந்து போகும்போது அதிகப்படியான மது போதை இருந்ததாவும், அவங்களுடைய வயிற்று பகுதி தாக்கப்பட்டு இருக்கிறதாவும், கழுத்து நெரிக்கப்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டுதான் அவங்க இறந்து போயிட்டாங்கன்றது ரிப்போர்ட்ல வெளியாயிருக்கு. ஷோபாவுடைய மகள்கள் கொடுத்த போலீஸ் கம்ப்ளைண்ட்ல ஏடிஎம் கார்டும் பணமும் நகைகளும் காணும் கொடுத்திருந்தாங்க. ஆனா நவீன் கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையில ஏடிஎம் கார்டும் பணத்தை மட்டும்தான் தான் எடுத்ததாவும் நகைக்கும் தனக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு தெரிவிச்சிருந்திருக்காரு. இத பத்தி போலீஸ் விரிவான விசாரணைய நடத்திட்டு வராங்க. போலீஸ் ஷோபாவுடைய காரை பெங்களூர்ல இருக்கிற புறநகர் பகுதியில இருந்து கண்டுபிடிச்சு எடுத்ததா தெரிவிச்சிருக்காங்க. ஷோபாவை கொலை செய்துட்டு நவீன் தான் வீட்டுக்கே போகாம பல இடங்கள்ல பஸ்லயும் கார்லயுமே டிராவல் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. ஏடிஎம் கார்டுல இருந்து பணத்தை எடுக்கும் போதுதான் போலீஸ் எந்தெந்த இடங்கள்ல இருந்து ஷோபாவுடைய ஏடிஎம் கார்டுல இருந்து பணம் எடுக்கப்பட்டு இருக்கோ அந்தந்த இடங்கள்ல இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜ ஆய்வு நடத்தி தான் நவீன கண்டுபிடிச்சு கைது பண்ணிருக்காங்க. போலீஸோட திறமையாலேயே இந்த வழக்குடைய குற்றவாளிய சீக்கிரமாவே கண்டுபிடிச்சு கைது பண்ணிருக்காங்க. ஷோபாவுடைய கொலையில நவீன் மட்டும்தான் இருக்காரா இல்ல மற்ற யாருக்காவது தொடர்பு இருக்கான்ற கோணத்துல போலீஸ் விசாரணை நடத்திட்டு வராங்க. அதே போல ஷோபா பயன்படுத்திட்டு வந்த இன்ஸ்டாலையும் பேஸ்புக்லயுமே கிட்டத்தட்ட 20 நபர்களுக்கு மேல போலீஸ் இது வரைக்கும் விசாரணை நடத்தினதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழக்கை பத்தி போலீஸ் பல கோணங்கள்ல விசாரணை நடத்திட்டு வராங்க. முழுமையான விசாரணைக்கு பிறகுதான் மற்ற தகவல் வெளியாகணும் சொல்லியிருக்காங்க. இந்த உலகத்துல ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஆசைகளை எந்த அளவுக்கு வளர்த்து செயல்படணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு தவறான விஷயங்களையும் ஆசைகளையுமே மன கட்டுப்பாட்டு திறனையும் வளர்த்துக்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஷோபா திருமண பந்தத்துல இருந்து பிரிஞ்சு திருமணம் தாண்டிய தவறான உறவாலேயே அவங்களுக்கு இந்த நிலை ஏற்பட்டிருக்கிறதா சமூக ஊடகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்ப நான் உங்களுக்கு கொடுத்த தகவல் எல்லாமே சமூக ஊடகங்கள்லயும் பேப்பர்லயும் இருந்த தகவல் மட்டும்தான். இன்னும் சில தனியார் செய்தி தாள்கள்ல இந்த கொலை ஷோபா கிட்ட இருக்கிற பணத்தையும் நகைகளையும் பறிக்கிறதுக்காகவே திட்டமிட்டு நடத்தப்பட்டதா சொல்லியிருக்காங்க. இதுல எது உண்மையான காரணம்ன்றத பத்தி போலீஸ் தீவிர விசாரணையை நடத்திட்டு வராங்க. இந்த வழக்கு பத்தின உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறுபடியும் வேற ஒரு கேஸோட உங்களை சந்திக்கிறேன். Thank you.